இராமேஸ்வரத்தில் நடந்த மீனவர்களுக்கு ஆதரவாக பாதுகாப்பு இருக்க வேண்டும், மீனவர்கள் உரிமைகள் மீட்கப்பட வேண்டும் அப்படிங்கிற நிகழ்வுல அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. ஆக்சுவலா உண்மையை பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமா பங்கமா பிடிச்சு கலாய்ச்சி விட்டாரு தமிழர்களை. ஏண்டா நீங்களாம் ஏன்டா இப்படி இருக்கீங்க, உங்களை கொஞ்சம் கூட சூ சோ எல்லாம் இல்லையாடா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கேட்டு அவரு அவர் சொல்லும் போதே ஐயோ என்னடா இது, நம்ம மனுஷன் நம்ம எப்படி பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு தான் நமக்கு வந்து தோணுச்சு. எங்கெங்கெல்லாம் ஏமாந்துருக்கோம், ஆஹ் போயும் போயும் சினிமாவில போய் போதையில அடிமையாக போய் உட்காந்துட்டீங்க, மதுல வந்து போதையாகி போய் உட்காந்துட்டீங்க, இப்படி போதைக்கு அடிமையாகி போய் இப்படி எல்லா விஷயத்துக்குமே கோட்டை விட்டு உட்காந்துட்டு கடைசியில எல்லாம் பறிபோனதுக்கு அப்புறம் உட்காந்து ஐயோ போச்சு ஆத்தா போச்சுங்கிற மாதிரிலாம் பேசுறீங்க. ஆஹ் உங்களுக்கெல்லாம் ஒரே வழி சீமான் அவர்கள் தான் அப்படிங்கிறத வந்து பேசியிருந்தாரு. அவர் பேசிய மற்ற கருத்துக்கள் என்னங்கிறதை கொஞ்சம் அடுத்தடுத்து பார்க்கலாம். சீமான் அவர்கள் வந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டுல நடந்த பிரச்சனைகள் தான் எடுத்து வந்து பேசிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப வந்து மீனவர்கள் அவர்களுடைய பிரச்சனையை எடுத்தது மூலியமா வந்து இது ஒரு இன்டர்நேஷனல் இஷ்யூவாக எடுத்திருக்கிறார். ஒரு மாநில பிரச்சனை இல்லாம ஒரு ஆஹ் உலக அளவுல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக வந்து இதை கையில் எடுத்திருக்காரு. கண்டிப்பா இதை இருக்கக்கூடிய வெற்றி பயணம் அப்படிங்கிறது தொடரும் அப்படிங்கிறதுமே வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கான ஆதரவுகள் அனைத்து கட்சி அனைத்து சாதியினரிலிருந்தும் அனைத்து தமிழர் உணவு கொண்ட அனைவருமே இணைந்து நின்று சீமான் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து மேல்காட்டி பேசியிருந்தார். ஆரம்பத்திலிருந்தே தமிழர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது அவர்களுக்கு தேவையான வந்து சேரக்கூடிய எந்த ஒரு பொருளுமே சேரவில்லை என்ற பொழுது போராடி பெற்றுக்கொண்டிருந்த ஒரு காலகட்டம் மாறி இன்னைக்கு நம்மளை வந்து அவங்க தாக்கினாங்கன்னா கூட பரவாயில்ல ஆஹ் சமாளிச்சுக்கலாம், விட்டு கொடுத்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பிரச்சனையா இருந்தாலும் பார்த்து சகித்து கொண்டு விடு அவங்க வேலை செஞ்சுட்டு போகட்டும், ஆஹ் நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இருந்து சகித்து பழகி விட்டோம் அப்படிங்கிறதான் இருக்கிறதே ஒரு பேர ஆபத்து அப்படிங்கிறத ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேல் காட்டி பேசியிருந்தார். பொதுவா நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்போது மழை வர மாதிரி இருக்கு, இல்ல மழை வருது மழை வரும் அப்படின்னு தெரிஞ்சா நம்ம கொடை எடுத்துட்டு போறது இல்லையா? நம்ம நடந்து போகும்போது கீழே கல் இருக்கும் முள் இருக்கும் காலில் குத்திருந்து இருந்து செருப்பு போட்டு போறது இல்லையா? அதே மாதிரி மீனவர்களும் அவங்க தொழிலுக்கு போகும்பொழுது சிங்களத்தவர்கள் வந்து நம்மளை எதிர்ப்பாங்க சுடுவாங்க அப்படின்னா பாதுகாப்புக்கு இவங்களும் ஆயுதம் எடுத்துட்டு போக தேவையில்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நியாயமான ஒரு கேள்வியை வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து முன் வச்சிருந்தாரு. ஆனா இப்போதைக்கு நம்ம அதை எடுத்துட்டு போனோம் அப்படின்னா நீங்க எங்களை வந்து தவறாக சித்தரித்து சட்டப்படி குற்றம் என்று கூறுவீர்கள். அதனால ஏன் வந்து அரசாங்கமே இவர்களுக்கு ஆயுதம் கொடுத்து பாதுகாப்பாக ஏன் அனுப்பக்கூடாது? அப்போ தமிழக மீனவர்களை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்திருந்தால் அவர்கள் அதை செய்வார்கள், அவங்களுக்கு தான் இல்லையே அப்படிங்கிறத வந்து சுட்டி காமிச்சிருந்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் வரை எந்தெந்த வருடம் எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மீனவர்கள் வந்து சிறைபிடிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற தகவல் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதன்படி பாத்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எழுபத்தி நான்கு தமிழக மீனவர்கள் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஒருவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீலங்கா மீனவர் சிறைப்பட்டிருக்காரு அப்படின்னு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நூத்தி நாற்பத்தி மூன்று தமிழக மீனவர்கள் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருநூத்தி இருபத்தி ரெண்டு மீனவர்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருநூத்தி இருபது மீனவர்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் முதல் ஐம்பத்தி மூன்று மீனவர்கள் அப்படின்னு சொல்லி இத்தனை பேரை சிறைப்பிடிச்சு வச்சு இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆதிக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாத்தையுமே காப்பாற்றணுங்கிற எண்ணம் ஏன் இவங்களுக்கு இருக்கவே இல்லை அப்படிங்கிறதையுமே ரொம்ப ஆணித்தரமாக இங்க ஒரு கேள்வியாக கேட்டிருந்தாரு. டாஸ்மாக் ஊழலை பத்தி பேசும்போது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சொல்லியிருந்தார், இங்க வந்து ஆயிரம் கோடி ஊழல் நீங்க சொல்றீங்க, ஆனா இது வந்து பதினாலு கோடிக்கு மேல ஊழல் நடந்ததுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஊழல் நடந்ததுக்கு காரணம் இங்கே மது வந்து அருந்தக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் அதுக்கு காரணம். ஏன் அவன் அந்த பாட்டில் காசு கொடுத்து வாங்கும்போது பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கியிருப்பான்ல, அப்ப பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து நான் வாங்கினேன் அப்படின்னு அவனுக்கு தெரியும்ல, அப்ப அவன் எல்லாமே இங்க சாட்சி தானே. அதனால இத்தனை கோடி ரூபாய் ஊழல் நடந்ததுக்கான சாட்சி இதுதான். கடைசியில மீனவர்களுடைய உரிமைகள் மீட்கப்பட வேண்டும், அவர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி கச்சத்தீவை மீட்பதன் மூலியமாகவும், அதுமீறி போக இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல மீனவர்களை ஸ்கெடியூல்டு காஸ்ட் எஸ்சி அப்படிங்கிற ஒரு கட்டத்துல இருந்து எஸ்டி ஸ்கெடியூல்டு ட்ரைப்ஸ் அப்படிங்கிற இதுக்கு கீழே இந்த அரசாங்கம் வந்து மாத்தி கொண்டு வந்தால் அவங்களுக்கு தேவையான சட்ட ரீதியான பாதுகாப்புகளும் அனைத்துமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து இதை கூறியிருந்தாரு. சிறப்பாக ஒரு கருத்தாக இருந்தது. ஒரு இருபத்தி ஐந்து நிமிடம் பேசியிருந்தாலும் தெளிவா பேசியிருந்தாரு. ரொம்ப முக்கியமான விஷயம், தமிழர்களுடைய கண்டுக்கிறாம இருக்கக்கூடிய, பார்த்தும் பார்க்காம இருக்கக்கூடிய எண்ணம் படைத்த தமிழர்களை வாட்டி வதக்கி எடுத்து ஒரு போடு போட்டிருக்காரு. அதற்காகவே மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பீமன் வலையொலியை தான் நீங்க முதல் முறை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய ஆதரவு எனக்கு தெரிவிங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களிடம் பகிருங்கள், எனக்கு ஆதரவு தாருங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.